தமிழ் மூவேந்தர்களில் பெரும் நிலப்பரப்பை ஆட்சி செய்தவர்கள் சோழர்கள் ஆவர். இவர்களது கொடி புலிக்கொடி ஆகும். இவர்கள் அத்திப்பூ மாலை சூடும் பழக்கம் கொண்டவர்கள். புறாவுக்கு தன் சதையை அறுத்துக் கொடுத்த சிபி சக்கரவர்த்தியிலிருந்து இவர்களது மரபு தொடங்கியது. சிபி சக்கரவர்த்தி இம்மரபை தொடங்கியவராக கருதப்படுகிறார். முற்கால சோழர்களின் கரிகால சோழன் பெரும் வலுவும் புகழும் கொண்டவர் இவர்தான். காவிரியில் கல்லணை கட்டியவர். ஆரம்ப கால சோழர்கள் உறையூரை தலைநகராக கொண்டிருந்தனர். கரிகால் சோழனுக்கு பிறகு முற்கால சோழ மரபு வலுவிழந்தது. அதன் பிறகு வந்த களப்பிர ஆட்சியின் முடிவிற்கு பிறகு விஜயாலய சோழன் சோழர்களின் எழுச்சிக்கு வித்திட்டார். இவரிலிருந்து பிற்கால சோழ மரபு வலுவடைய தொடங்கியது. ராஜராஜ சோழன் காலத்தில் பேரரசின் எல்லைகள் விரியத் தொடங்கின. ராஜேந்திர சோழன் காலத்தில் பேரரசு புகழின் உச்சத்தை அடைந்தது. சோழர்கள் கடல் கடந்த பல நாடுகளை கைப்பற்றியிருந்தனர். ராஜேந்திர சோழனுக்கு பிறகு பேரரசின் எல்லைகள் மெல்ல சுருங்கத் தொடங்கின. மூன்றாம் ராஜேந்திர சோழன் சோழ மரபின் கடைசி மன்னராவார்.